வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த தேதியில் ஆகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் மே மாதம், அதாவது அஞ்சாவது மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி ஆகிறார். அப்போ வந்து மீன ராசியில் இருக்க வேண்டிய குரு பகவான், சாரி அதாவது ராகு பகவான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கும், அதே மாதிரி கன்னி ராசியில் இருக்க வேண்டிய கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். எப்பயுமே மற்ற கிரகங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகமாக தான் பெயர்ச்சி ஆகும். ஆனால் இந்த ராகு கேது மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே அட்டன் ஸ்பாட்டில் ரெண்டு கிரகங்கள் அப்படியே மாறும். அதுதான் இந்த ராகு கேதுனுடைய தன்மை. பொதுவாக இந்த ராகு கேதுன்னா யார்? அதாவது பாம்பு. ராகுன்றது தலை, கேதுன்றது நம்ம வாலுன்னு சொல்லுவோம். அதுதான் இந்த ராகு கேது. அப்போ இந்த ராகு கேதுக்கு வந்து வீடு கிடையாது, அதாவது ராசி கிடையாது. ஆனால் நட்சத்திரம் உண்டு. ராகுக்கு மூன்று நட்சத்திரமும் கேதுக்கு மூன்று நட்சத்திரமும் உண்டு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அவருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருப்பார். ஒன்று, ஏன்னா அவருக்கு வீடு கிடையாது இல்லையா, ராசி கிடையாது இல்லை. ராசி இருந்ததுன்னா அவங்களுக்கு நல்லது பண்ணுறாரா கெட்டது பண்ணுறாரு நமக்கு தெரியும். அந்த மாதிரி. அப்போ அந்த ராகு கேது எந்த வீட்டில் உட்கார்றாரோ அவங்களுக்கு சிலருக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி யாரை பார்க்குறாரோ அது எந்த ஸ்தானத்தில் பார்க்குறாரோ அதனோட அடிப்படையில் அவங்களுக்கு வேலை செய்யும். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த வீட்டுக்கு பொதுவாக கடக ராசிக்கு அதிபதி யாருன்னா சந்திரன். பொதுவாக கடக ராசிக்கு அதிபதி சந்திரன். அப்போ இந்த கடக ராசிக்கு இந்த ராகு கேது எப்படியாப்பட்ட கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அதாவது வந்து பகைப்பட்ட கிரகம்னு சொல்லுவாங்க. கடக ராசிக்கு ராகுவோ கேதுவோ வந்து கடக ராசியில் உக்காந்தா பகையான கிரகம், சரிங்களா? உங்கள் ராசியில் உட்காரும்போது. ஆனால் இப்போ இந்த உடைய ராகு பகவான் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம் நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா ராகு கேதுக்கு தான் ராசி கிடையாது இல்லையா? அப்போ அவர் யாரை பார்க்குறாரோ, இப்போ உங்கள் சுய ஜாதகமாக இருந்தது அப்படின்னா லக்னத்தை அடிப்படையாக வச்சு உங்களுக்கு பலன்களை சொல்லுவாங்க. அப்போ பலனை சொல்லும்போது என்னுடைய பார்வையை பார்ப்பாங்க, மூணு ஏழு பதினொன்று.
ஏன்னா ராகுக்கும் கேதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே பார்வை தான். அவருக்கு வேறு பார்வை இல்லை, இவருக்கு வேறு பார்வை இல்லை, ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே பார்வை தான். மூணு ஏழு பதினொன்று. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொது பலன், அதாவது ராசி வச்சு நம்ம பலன் சொல்கிறோம் அப்படின்னா அவர் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அதுக்கு தகுந்தாறு போல தான் பலன்களை கொடுப்பார். அப்போ உங்களுக்கு இந்த ராகு பகவான் எங்கே இருந்தார்? ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் பாக்கிய ராகுவாக இருந்தவர் இப்போ எட்டாம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம ராகுவாக வராரு. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, எட்டாம் இடம் அப்படின்றது மோசமான இடம். பழமொழியே சொல்லுவாங்க, ஆறு எட்டு பன்னெண்டு. இந்த ஆறு எட்டு பன்னெண்டில் போய் ஒரு கிரகம் உட்காரும்போது அந்த கிரகம் அங்கே வேலை செய்யாது. இப்போ உங்களுக்கு அஷ்டம ராகு. இப்போ பொதுவாக சனி பிடிக்கும்போது நம்ம சொல்கிறோம், அஷ்டமத்து சனி ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்குன்னு சொல்கிறோம். அதே மாதிரி குரு உட்காந்தாரு என்ன சொல்கிறோம், அஷ்டமத்து குரு நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவார் ஜாக்கிரதைன்னு சொல்கிறோம். அதுபோல் அஷ்டமத்து ராகு உங்களுக்கு இப்போ உங்கள் ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்த ராகு எட்டாம் இடத்துல அஷ்டம ராகுவாக வரும்போது கண்டிப்பாக சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதில் வந்து கயிறு விரலுக்கு தகுந்த வீக்கம் அப்படின்ற மாதிரி இருப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கை நடத்திக்கணும். இல்லைங்க நம்மக்கிட்ட ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் இருக்குது, அந்த ரெண்டு லட்ச ரூபா கூட இன்னொரு லட்ச ரூபா போட்டு மூணு லட்சமாக ஒரு காரியத்தை பண்ணலான் இருக்கிறேன் அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களை தான் பண்ணக்கூடாது. ஏன்னா அஷ்டம ராகு என்ன பண்ணிடுவார்னா அந்த ஒரு லட்ச ரூபாய் கட்டுறதுக்குள்ளார ரெண்டு லட்ச ரூபாய் கடன் மீண்டும் ஆகிடும். பொதுவாகவே அஷ்டமத்து ராகு சிரமத்தை கொடுப்பாரு, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த மாதிரி சூழ்நிலையில் நமக்கு வந்து என்ன பண்ணால் அசையும் சொத்துக்களை வாங்கி, அதாவதுன்றது அசைகிற சொத்து எதாக இருந்தாலும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அசையா சொத்துக்கள் வாங்கிட்டா செலவானாலும் நமக்கு முதலீடு மிச்சம், அது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு அஷ்டமத்து ராகு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் அஞ்சாவது மாதம் பதினெட்டாம் தேதியில் ஆரம்பிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து அஷ்டமத்து ராகுவாக இருக்கிறதுனால மற்ற கிரகங்களாக இருந்தால் கூட அவர் வந்து முன்னாடி போயிட்டு இருந்தால் கூட வக்கரம் அடையும் போது சில பலன்கள் கொடுப்பாருன்னு சொல்லலாம். ஆனால் பொதுவாகவே இந்த ராகு எதுன்னா வக்கர கிரகம் தானே, எப்பயுமே அவர் முன்னாடி போக மாட்டார். வக்கரம்னா ரிபேஸ் வந்துகிட்டே தான் இருப்பார். அப்படி வரவர் அந்த உடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் ஏழு வரைக்குமே உங்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் எண்ணங்கள் எதிர்பார்ப்புகள் குறைச்சிக்கிறது நல்லது. அரசியலுக்கு போய் நான் ஏதோ ஒரு வகையில் போஸ்டிங் வாங்கிடுறேங்க, சிரமப்பட்டதை நான் வாங்கிடுறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்த முயற்சி சிலருக்கு தடையாக இருக்கும். அதனால் கவனமாக பார்த்துக்கோங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலருக்கு நான் வந்து படிப்புக்கு, அதாவது நான் மேல் படிப்புக்கு பணம் கட்டிடுறேன் அப்படின்ட்டு போனீங்கன்னா அந்த இடத்துல வந்து நம்ம அவசரப்பட்டுட்டோமோ, கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாமோ நமக்கு எண்ணங்கள் வரும்.
சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளி மாநிலம் போகிறதுக்கெல்லாம் பணம் கட்டுவாங்க. ஆனால் கட்டிட்டு இன்றைக்கி வந்து அவசரப்பட்டு கட்டிட்டு இன்றைக்கி வருமா வராதன்ற நிலைமையில கூட சொல்லலாம். ஏன்னா அஷ்டமத்து ராகு ஆல்ரெடி இந்த கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி இப்போ நடந்துக்கிட்டு இருந்து இப்போ இந்த உடைய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு தான் உங்களுக்கு சனி பெயர்ச்சி முடியுது. ஏன்னா சனி பெயர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகும்போது உங்களுக்கு கும்பத்தில் இருக்கிற சனி பகவான் மீன ராசிக்கு போகும்போது அப்போ கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி முடியுது. அப்போ நம்ம மனசில் என்ன, இது வரைக்கும் இந்த ரெண்டரை வருஷ காலமாக அஷ்டமத்து சனியில் தான் சிக்கிக்கிட்டு அவஸ்தைப்பட்டோமே, அதான் இந்த ராகு கேது பெயர்ச்சியாவது நமக்கு நல்லா இருக்குமான்னு பார்த்தா அதுலேயும் அஷ்டம ராகுவாக வராரு. சரிங்களா? அதனால் என்ன அப்படின்னா, ஏன்னா அப்படியே கிரக பரிவர்த்தனை ஆகுறாங்க. கும்பராசியில் இருக்கிற சனி மீன ராசிக்கு போகிறாரு, மீன ராசியில் இருக்க வேண்டிய ராகு பகவான் கும்பராசிக்கு வராரு. அப்படியே ஆப்போசிட்டாக வர்றதுனால நமக்கு என்ன அப்படின்னா இந்த அஷ்டமத்து ராகுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டா ஏதோ தலைக்கு வர்றது தலைப்பா கூட போகும்னு நம்ம சொல்லலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மெயினாக இந்த கூட்டுத்தொழில் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுய ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு பார்த்துட்டு பண்ணுங்க. ஏன் சொல்கிறேன்னா ஆல்ரெடி இந்த அஷ்டம ராகு பொது பலன்கள் சரியில்லை. உங்கள் சுய ஜாதகம் திசா புத்தி கூட கொஞ்சம் நல்லா இருக்கலாம், கிரக அமைப்பு நல்லா கூட இருக்கலாம். நம்ம அது சுய ஜாதகத்தை பார்த்தா ஒரு சிலருக்கு கூட மாறுபடலாம் இல்லைங்களா? அதனால் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி குடும்ப கேதுவாக வராரு. இப்போ கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா தைரிய கேதுவாக இருந்தவர் இப்போ குடும்ப கேதுவாக வராரு. அப்போ குடும்பத்தில் கேது வந்து உட்காரக்கூடாது. ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. அப்போ குடும்பத்தில் கேது வந்து உட்காந்து என்ன பண்ணுவார்? தேவையில்லாத மன உளைச்சலை கொடுத்துருவார். அதாவது சம்மதமே இல்லாத சண்டைகள், சம்மதமில்லாத குழப்பம், சம்மதமில்லாத கடன். நல்லா தானே இருந்தோம், ஏன் இப்படி இருக்கிறோம், எதனால் இப்படி இருக்கிறோம், எதனால் இப்படி ஆச்சு அப்படின்னு குழப்பங்கள் நமக்கு அதிகமாக இருக்கும். இப்போ மனசுக்குள்ளார என்ன ஒரு போராட்டம். அதாவதுன்றது இப்போ நம்மளோட நிலமை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷ காலமாகவே எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற மாதிரி இந்த அஷ்டமத்து சனியில் நம்ம சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு அருமையான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா முக்கியமான மூணு கிரக பயிற்சி ஆகிறார். ஃபஸ்ட்டு ஆகிறது சனி பயிற்சி, மார்ச் இருபத்தி ஒன்பது. ரெண்டரை வருஷமாக இருந்த அஷ்டமத்து சனி உங்களை விட்டு விலக போகிறதுனால சனி பகவான் உங்களுக்கு அருமையான மாற்றத்தை கொடுக்க போகிறார். அப்படியே ஒத்தைக்கு டபுளாக கொடுக்க போகிறார் சனி பகவான். அப்போ இதுக்கு மேலே உங்களோட வண்டி எப்படி ஓடப்போகுது? சனி பகவானை தொட்டு ஓடப்போகுது. சரிங்களா? அப்போ சனி பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு நல்லது பண்ண போகிறாரு. அடுத்தது இந்த குரு நல்லது பண்ண போகிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்து கடகராசிக்காரங்களுக்கு சில நல்லதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். அந்த அஷ்டமத்து சனியில் தான் அந்த உடைய குருவுடைய கொடுத்த பலன்கள் வந்து நமக்கு தெரியல, சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் இப்போ பதினொன்றாம் இடத்துல ரிஷப ராசியில் இருந்து இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதே மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வராரு. அப்போ குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு. நான் முன்னதான் சொன்னேன், ஆறு எட்டு பன்னெண்டு ஒரு கிரகம் மறையக்கூடாது. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு போய் மறைகிறார். அஷ்டம அதாவது ராகுவை மாறுறதுனால ராகுடைய பலம் இல்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான்றது வந்து குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல விரைஸ்தானத்தில் போய் மறைகிறதுனால எந்த குரு நமக்கு கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களோ அந்த குருவும் உங்களுக்கு கொடுக்க மாட்டார். உண்மை என்ன அப்படின்னா சனி அதாவதுன்றது மட்டும்தான் உங்களுடைய வாழ்வாதாரத்தை இதுக்கு மேலே பார்க்க போகிறார் ரெண்டரை வருஷத்துக்கு. மற்றபடி குருவும் மறைகிறாரு, அதே போல் பார்த்தீங்கன்னா ராகு பகவானும் செயல் இழக்கிறாரு. இது இந்த ரெண்டு கிரகமும் பெருசாக நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார். இது நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. அதனால் நான் என்ன கேட்குறேன்னா, விரலுக்கு தகுந்த வீக்கத்தை மட்டும் வச்சுக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து இது எப்படி போனால் நல்லா இருக்குன்றதை மட்டும் நீங்கள் ஒரு முடிவு பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரி நேயர்களே, என்னுடைய காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது சொல்ல வந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.